தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் இருக்காங்க மேடம். நேயர் வணக்கம், உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ
சொல்லுங்க சார், பேசலாம் சார். உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு.
சார், வணக்கம்.
உங்களுடைய
வணக்கம் சார். என் பேர் எம் ஜோதிலிங்கம். நான் முதுகலை ஆசிரியர், ஈரோடு மாவட்டம் அந்தியூர் செம்பிள் செம்பாளையம்ல இருந்து.
சொல்லுங்க சார்.
நல்லது சார், உங்களுடைய சந்தேகம் என்ன மேடம் கேட்கலாம்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ எங்க அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஆர்ட்ஸ்ல தான் Economics இருக்கு.
ஓகே.
அவங்க மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் Economics ல வந்துட்டு நாங்க பசங்களை ப்ரொமோட் பண்றோம், டீச் பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம், பசங்களை சொல்றோம் இது மாதிரி இருக்கு, நீங்க ட்ரை பண்ணுங்க, ஜாயின் பண்ணலான்னு. ஆனா என்னன்னா நீங்க மேத்ஸ் ஒரு சப்ஜெக்ட் கம்பல்சரி கேட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா.
அதனால இன்ஸ்டிடியூஷன் தமிழ்நாட்டுல இருக்கு, ஆனா நம்ம குழந்தைங்க இங்க இருக்கிற குழந்தைங்களால நிறைய குழந்தைங்க ஆசைப்படுறாங்க, ஆனா அவங்களால ஜாயின் பண்ண முடியல.
ஆ
மேத்ஸ் ஒரு பேரியரா.
இல்லை, நான் இதை இன்னொரு வழியா நான் பார்க்குறேன். நீங்க என்ன பண்ணலாம்னா, அங்கேயே maths, physics, chemistry, biology group எடுத்த பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. இந்த சப்ஜெக்ட் இருக்கு, இந்த இன்ஸ்டியூட் இருக்கு, அங்க போய் படிக்கணும் அப்படின்னு நம்ம என்கரேஜ் பண்ணலாம் இல்லையா? ஏன்னா
மேம், எங்க Economics ல நீங்க இப்படி மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் Economics ல மேத்ஸ் இருக்கிறதுனாலயே நாங்க இப்போ ரீசெண்டா எங்க சப்ஜெக்ட்ல எங்க சிலபஸ்ல எல்லாமே பண்ணிருக்காங்க, maths add பண்ணிருக்காங்க சப்ஜெக்ட்ல.
very good, okay, very good,
எக்கனாமெட்ரிக்ஸ்ல கொஞ்சம் சாப்டர் இருக்கு, டீச் பண்றோம்.
okay, good.
But நிறைய குழந்தைங்க, கிட்டத்தட்ட 8 லட்சம் குழந்தைங்க, நிறைய பேர் இங்க Economics படிச்சவங்க இருக்காங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு வேற வழி இல்லாம வேற போக முடியாம இருக்காங்க. இப்போ இன்ஸ்டிடியூஷன் இங்க இருக்கு, நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கு பாவம்.
ம்
ஆனா வில்லிங் இருந்தும் ஆர்ட்ஸ் படிச்ச ஒரே காரணத்தினால, மேத்ஸ் படிக்காத ஒரே காரணத்தினால அவங்க ஜாயின் பண்ண முடியாம தவிக்கிறாங்க.
ஆமாம். ம் ம்
நீங்க உங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல ஒரு பாலிசி வைஸா ஏதாவது சேஞ்சஸ் பண்ணனா நம்ம குழந்தைங்க நிறைய பேர் பயன்பெறுவாங்க.
கரெக்ட் கரெக்ட். கண்டிப்பா நீங்க இதை பார்த்து தான் நாங்க ரீசெண்டாக இந்த 3 வருஷமா தான் இந்த பிஏ Economics ன்ற கோர்ஸே ஆரம்பிச்சோம். ஏன்னா அதர்வைஸ் ஒரு 25 வருஷமா ஒன்லி மாஸ்டர் டிகிரி மட்டும் தான் எடுத்துட்டு இருந்தோம். மாஸ்டர் டிகிரி கோர்சஸ் மட்டும் தான் MSE offer பண்ணிட்டு இருந்துச்சு. பட் வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் பயன்படணும்னா அந்த பேசிக்ஸ்லேருந்து நம்ம அந்த நாலேஜை பில்ட் பண்ணாதான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்றதுக்காக தான் இந்த இன்ஸ்டியூட்டே பிஏ ப்ரோக்ராமே நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதனால பார்க்குறப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்றது, ஏன் அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க 11th 12th maths பண்ணதால தான் அவங்கள பெர்ஃபார்ம் பண்ண முடியுது. ஸோ அதனால அந்த ஒரு நாலேஜ் இருக்குன்னா, Economics ஏ தெரியாட்டியும் பரவாயில்ல, மேத்தமேட்டிக்ஸ் இருக்குன்னா அதை வச்சு அந்த குழந்தைங்க வந்தாங்கனாலே அவங்க அந்த கரியரை பில்ட் பண்ண முடியும், எடுத்துட்டு போயிடலாம். பட் நீங்க சொல்ற சஜஷன் நமக்கு 2-3 கால்ஸ் நமக்கு வந்துச்சு, மேத்தமேட்டிக்ஸ் இல்லாமலேயும் நீங்க கொடுத்தீங்கன்னா மாணவர்களுக்கு வாய்ப்பு வரும்னு நாங்க கேட்டு பார்க்கலாம்.
கால்ஸ். ம்
பட் என்ன ஆகும்னா, அது நான் இதை எடுத்துட்டு போறேன், எங்க இன்ஸ்டியூட்ல ரெக்கமெண்ட் பண்றேன். பட் என்ன ஆகும்னா, அது அந்த ஸ்டாண்டர்டுக்கு அது கோர்ஸை நம்ம கொண்டு வர முடியாது.
ம்
வித்தவுட் மேத்தமேட்டிக்ஸ் ஒரு பிஏ Economics ஆஃபர் பண்ணா என்ன இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வர முடியும். அது வந்து நீங்க எந்த காலேஜ்லயும் அதை கொண்டு படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கோர்ஸ். பட் எங்கள் இன்ஸ்டியூட்டில் படிக்கணும்னு ஆசை இருக்கிற குழந்தைங்களும் அங்கே வர முடியும். அந்த மாதிரி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
நல்லது மேடம். நம்மளுடைய நிகழ்ச்சி வாயிலாக நேயர்கள் வச்சக்கூடிய கோரிக்கை நீங்கள் ஏற்றிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா இவருக்கு குறிப்பாக 2-3 பெற்றோர்கள் கேட்டிருக்காங்க, டீச்சர்ஸும் கேட்டிருக்காங்க.
ரொம்ப நன்றி மேடம். ம். ஆமாம் மேடம். ம்.
நான் கண்டிப்பாக சார் ரங்கராஜன் சார் கிட்ட நான் சொல்கிறேன்.
நல்லது மேடம். இன்னொன்று இப்போ நம்ம நிறைய பேசிட்டோம், நேரம் வேறு குறைவாக இருக்குது, ஒரு மணி நேரம் பத்தாது அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம யூஜி ப்ரோக்ராம் பற்றி பேசுகிறோம்.
ஆ
அடுத்து பிஜி ப்ரோக்ராம் நீங்கள் ஆரம்பத்திலே தொடங்கியிருக்கீங்க.
ம் ஆமாம்,
யூஜி ப்ரோக்ராமுக்கு முன்னாடியே என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, யாரெல்லாம் படிக்கலாம்?
கரெக்ட். இது எம்ஏ ப்ரோக்ராம் வந்து 95லேருந்து இருக்குது, 1995லேருந்தே இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா general economics, applied quantitative finance, actuarial economics, financial economics, environmental economics. First of all இந்தியாலேயே 5 different economic courses வந்து யாருமே ஆஃபர் பண்ணல, நம்ம தான் ஆஃபர் பண்ணுறோம். ஸோ இது வந்து யார் வந்து ஜாயின் பண்ணலான்னா பிடெக் படித்த பசங்களும் வராங்க, லா படித்த பசங்களும் வராங்க. லாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸே எடுத்திருக்க மாட்டாங்க. பட் அந்த குழந்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 11th 12th mathematics படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறமா லா படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு கூட எம்ஏக்கு வருவாங்க.
ம்.
ஏன்னா எக்கனாமிக் லான்ற ஒரு ஃபீல்டில் அவங்க எடுத்துகிட்டு போகணும், அவங்க கரியர்னு கூட அவங்க பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ என்ன டிகிரி படிச்சிருந்தாலும் மேத்தமெட்டிக்ஸ் 11th 12th நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்குன்னு தனி என்ட்ரன்ஸ் இருக்குது, 2 வருஷத்துக்கான மாஸ்டர்.
ஓ! அது முடிஞ்சுட்டா இருக்குதா? ம்.
அதுவும் முடிஞ்சிருச்சு இந்த வருஷத்துக்கு.
Okay madam. ஆ, ஆ.
அடுத்த வருஷம் மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணலாம்.
ம்.
ஸோ எங்கள் வெப்சைட்க்கு போங்க,
ம்.
www.msc.ac.in, Madras School of Economics.
ம்.
அந்த வெப்சைட்க்கு போனீங்கன்னா எங்கள் இன்ஸ்டியூட்டோட என்டையர் ஹிஸ்ட்ரியும் இருக்குது, ப்ளஸ் அவங்களோட டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்க்கலாம், என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே மேடம். நம்மளும் திரையில கொடுத்துருக்கோம் அந்த வெப்சைட்டோட லிங்கை, நேயர்கள் பார்த்துக்குருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
தொடர்ந்து சொல்லலாம் மேடம்.
ஸோ இந்த Economics கோர்சஸ் 5 விதமான Economics எம்ஏ ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வேற மாதிரி இருக்கும். சில பேசிக் கோர்சஸ் நான் சொன்னேன் இல்லையா, மைக்ரோ மேக்ரோ Economics எல்லாம் வந்து எல்லாருக்குமே அது ஆஃபர் பண்ணப்படும். ஆனால் அதுக்கப்புறமா என்விரான்மெண்ட் வித் எக்கானமி, அது வந்து மற்றவங்களுக்கு தெரியணும். அதனால என்வாயர்மெண்ட் எக்கானமி ரிலேஷன் எப்படி, சுற்றுச்சூழலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ பட்ஜெட் அலோகேட் பண்ணும், அதனால மக்களோட உடல்நிலை எவ்வளோ வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ஓ! ம்.
இப்போ பள்ளிக்கரணை வந்து எவ்வளோ வேல்யூ, எக்கனாமிக்கலி எவ்வளோ வேல்யூபிள் ரிசோர்ஸ் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியும் பண்ணியிருக்கோம்.
ம்.
சில இது வந்து சில பவுண்ட்ரிஸ், தமிழ்நாடு பவுண்ட்ரி கிட்ட இருக்கிற சில வாட்டர் பாடிஸ்லாம் எவ்வளோ வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரியும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் மாணவர்களே பண்ணுறாங்க, மாணவர்களே கொண்டு போய் அவங்களே போய் கூட அதை பண்ணுறாங்க.
ம். இங்கே மாணவர்கள் ஓகே. ஆ.
அப்புறமா ஆக்சுவரியல் எக்கனாமிக்ஸில் நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக எதில் இன்சூரன்ஸ் எந்த வயசு, நம்ம சும்மா ஜென்ரலாக பார்க்குறோம், இந்த வயசு ஆளுங்க இந்த ப்ரீமியமை கட்டினா இவ்வளோ உங்களுக்கு வந்து ரீஎம்பர்ஸ்மெண்ட் கிடைக்கும், ஒரு வெஹிக்கிள்க்கு இவ்வளோ ப்ரீமியம் கட்டினா இவ்வளோ ரீஎம்பர்ஸ்மெண்ட், இதெல்லாமே Economics பேஸ்டு தான்.
ம். ம்.
ஆக்சுவரியல் Economics சப்ஜெக்டே என்னன்னா இன்சூரன்ஸ் பேஸ்ட், எதில் ரிஸ்க் அதிகம், எதில் ரிஸ்க் கம்மி, அவங்க ரிஸ்க்கை கம்மி பண்ணுறதுக்கு எந்த மாதிரி இன்சூரன்ஸ் திட்டத்தில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இந்த கோர்ஸில் படிக்கிறாங்க.
ஓ!
ப்ளஸ் என்னென்னா நம்ம மாணவர்களுக்கு சிஏ பற்றி தெரியுது, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி அதுக்கான கோர்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
ஆக்சுரியல் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, இந்தியன் ஆக்சுரியல் சொசைட்டி. அதில் நீங்கள் கோர்சஸை கிளியர் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆக்சுரியன் ஆயிடுவீங்க. ஸோ இன்சூரன்ஸ் பிராண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் நீங்கள் ஒரு ஆக்சுரியனாக டிசிஷன் மேக்கராக நீங்கள் இருக்கலாம்.
ம்
ஸோ யூகேவோட ஆக்சுரியல் சொசைட்டிலையும் சில பேர் மெம்பர் ஆயிருக்காங்க, நம்ம பழைய மாணவர்கள், இப்போ இருக்கிற மாணவர்கள். அதே பேப்பர்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக அவங்களால கிளியர் பண்ண முடியுது. ஸோ அந்த சிலபஸே எப்படி இருக்கும்னு ஆக்சுரியல் Economics, அதுக்கு ஏற்ற மாதிரியான கோர்சஸ் இருக்கிறதால மாணவர்களால் அதை கிளியர் பண்ண முடியுது. ஸோ ஃபினான்ஷியல் எக்கனாமிக்ஸில் கூட என்ன இருக்குன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி ரிஸ்க் அவாய்ட் பண்ணுறது, அவங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் எந்த மாதிரியான ப்ராஃபிட் அவங்க பார்க்க முடியும். ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கட்டும், ஒரு நிறுவனத்தில் அவங்க ஒரு அனலிஸ்டாக இருக்காங்கன்னா அவங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணால் எதில் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், அந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாம் அந்த 5 வருஷம் எம்ஏ டிகிரிஸ், 5 டிஃப்ரெண்ட் எம்ஏ டிகிரிஸ் இருக்குது.
ம் ஓ ம்
இது இல்லாமல் எம்பிஏ ப்ரோக்ராம் இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். எம்பிஏ எதுக்குன்னா, எம்பிஏ படிக்கிறதுக்கு உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
நீங்கள் வந்து டைரெக்டாக ஒரு பிடெக்கோ பிஎஸ்சி எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் எம்பிஏக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ எம்பிஏல என்ன ஏன் இந்த வருஷம் நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ வருஷம் நாங்கள் அதை பிஜிடிஎம்னு சொல்லிட்டு இருந்தோம், போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா ப்ரோக்ராம். அதை டிப்ளமான்னு இல்லாமல் அதை நாங்கள் இப்போ டிகிரியாக மாற்றுறோம், எம்பிஏவாக ஆஃபர் பண்ணுறோம்.
ம்
அந்த எம்பிஏ படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்களும் அதை அப்ளை பண்ணலாம்.
தொடர்ந்து பேசலாம் மேடம். நேர் வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து பேசுறீங்க?
நான் திருப்பத்தூர் மாவட்டம் ராஜா பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்களுடைய சந்தேகம் என்ன மேடம் கேட்கலாம்.
எங்கள் புள்ள காமர்ஸ் குரூப் எடுத்துருக்காங்க.
ம்
அது வந்து பிபிஏ படிக்கிறேன்றாங்க. ஆனால் பக்கத்து காலேஜில் அந்த கோர்ஸ் இல்லை. பிகாம் படிக்க வைக்கலாமா?
படிக்க வைக்கலாம் சார். பிகாம் படிச்சுட்டு கூட அவங்க எம்காம் இல்லை எம்பிஏ அப்படின்னு கூட படிக்கலாம்.
ம்.
பிபிஏ இல்லாட்டியும் பிகாம் எவர் கிரீன் சப்ஜெக்ட், அது எப்போவுமே அதோட வேல்யூ கம்மியாகாது. நீங்கள் பிகாம் படிக்க வச்சுட்டு அவருக்கு தொடர்ந்து எம்காம் படிக்கணும் இல்லை எம்பிஏ படிக்கணும்னாலும் அவர் எம்பிஏ படிக்கணும்னா எங்கள் இன்ஸ்டியூட்லேயும் அப்ளை பண்ணலாம், இல்லை மற்ற இன்ஸ்டியூட்ஸ்லேயும் பிகாம்க்கு அப்புறமா வேலைக்கு போகணுன்னாலும் அவர் ட்ரை பண்ணலாம். அதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்.
ஓகே மேடம், தொடர்ந்து நம்ம எம்பிஏ அந்த ப்ரோக்ராம் பற்றி பேசலாம் மேடம், என்ன இருக்குங்க?
ஆமாம், எம்பிஏல வந்து என்னன்னா 2 டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணுறோம். எம்பிஏலேயே 2 டைப்ஸ் இருக்குது.
ஓகே. ஆ
ஒன்று வந்து என்னன்னா ஃபினான்ஸ் அண்ட் ரிசர்ச் பேஸ்டு ஒன்று ஸ்டடி, ஒன்று வந்து பிஸ்னஸ் அனாலிட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது. அது ஃபினான்ஸ் என்னன்னா பியோர் ஃபினான்ஸாக அந்த எம்பிஏ படித்த மாணவர்கள் ஒரு பிஸ்னஸில் ஒரு நிறுவனத்துக்கு என்னெல்லாம் வந்து ரிஸ்க் அவாய்ட் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணும் அப்படின்றத எம்பிஏவாக ஆஃபர் பண்ணுறோம்.
ம்
அது எப்படி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் எம்ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எம்பிஏல ட்ரைமெஸ்டராக பண்ணுவாங்க. நம்ம செமஸ்டராக படிப்போம் எம்ஏ, இங்கே வந்து ட்ரைமெஸ்டராக இருக்கும்.
ம் ம் அது என்ன டிஃப்ரெண்ட்?
ட்ரைமெஸ்டர் என்னன்னா டோட்டலாக 6 இருக்கும்.
ம்
ஒரு செமஸ்டர் நமக்கு வந்து ஒரு 6 மாதம், இன்னொன்று 6 மாதம் அப்படின்னு இருக்கும் இல்லையா?
ம் ம்
இது வந்து எப்படின்னா 4 மாதம், 4 மாதம், 4 மாதம்.
ஆனால் பேப்பர்
பேப்பர்ஸ் வந்து அதுலேயே 6 ரொம்ப ரிகரஸாக இருக்கும்.
ம் ம்
ரொம்ப உங்களுக்கு டைமே பத்தாது.
ஓகே ஓகே
ரொம்ப ரிகரஸாக கொண்டு போவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு இன்டர்ன்ஷிப் கம்பல்சரியாக எல்லாருமே இன்டர்ன்ஷிப் பண்ணுறாங்க.
ம் ம்
ப்ளஸ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எம்பிஏ ஒரு பிராண்ட் இல்லையா? அந்த எம்பிஏ வேணுன்றவங்க அதை படிக்கிறதுக்கும் ஆசைப்படுவாங்க.
ஆ
ஸோ அந்த எம்பிஏல வந்து ஃபினான்ஸ், இன்னொன்று வந்து research and business analytics. Business அனாலிட்டிக்ஸ்ன்றதும் என்னன்னா ரொம்ப ரிகரஸாக மேத்தமெட்டிக்கலாக அது இருக்கும். ஃபினான்ஸில் அவ்வளோ மேத்தமெட்டிக்கலாக இருக்காது. அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் மேத்தமெட்டிக்ஸே எடுக்காட்டியும் எம்பிஏ படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை ஜாயின் பண்ணலாம். மேத்தமெட்டிக்ஸ் இல்லை, எப்படி எங்கள் குழந்தைங்க அங்கே ஜாயின் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிஏல சேர முடியாது, பட் எம்பிஏல சேர முடியும்.
ம் ம் எம்பிஏல செலவு. ம் ம்
எம்பிஏ சேர்றவங்க அவங்க என்ன பண்ணலாம்னா அதில் ஜாயின் பண்ணலாம். அதை ப்ளஸ் நீங்கள் எடுத்துட்டு ரெண்டு குரூப்ஸ் இருக்குது, அதை எடுக்கலாம். இன்னொன்று MSc data science.
ம் ம்
MSc data science வந்து 2 வருஷம் ப்ரோக்ராம். எல்லாமே இந்த மாஸ்டர் ப்ரோக்ராம் எல்லாம் 2 வருஷம். எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் எதுக்குன்னா பிடெக், பிஎஸ்சி, பிசிஏ, பிபிஏ எதை படிச்சிருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். என்ன இதில் அட்வான்டேஜ்னா உங்களுக்கு டேட்டா சயின்ஸுன்றது ஒரு பியோர் ஃபீல்ட் ஆயிடுச்சு. Economics பேஸ்டாக தான் நீங்கள் பண்ணணும்னு இல்லை.
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்து ஒரு டேட்டா தேவை.
ம்
எவ்வளோ பேருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் வைரல் ஃபீவர் அட்டாக் ஆயிருக்கு, இல்லாட்டி எவ்வளோ பேருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ட்ரெண்டில் அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெண்டில் ஐ பவர் கம்மியாக இருக்கு, அதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணணும், மொபைல் யூஸ் பண்ணுறதாலையா, இல்லாட்டி அவங்க வந்து இருக்கிற யூஸ் பண்ணுற வெளிச்சம் எப்படி இருக்கு, அது ஸோ இதெல்லாம் டேட்டா.
ம் ஓகே, அதற்கும் டேட்டா சயின்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? ஆ ஓ
நமக்கு ஒரு மருத்துவ நிறுவனமே இந்த டேட்டா வச்சுட்டு இருப்பாங்க.
ம்
அந்த டேட்டாவை வச்சு என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றத இந்த டேட்டா சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை டீச் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ப்ளஸ் இப்போ கிரிப்டோ கரன்சி, சைபர் செக்யூரிட்டி இதெல்லாம் வந்து ஒரு குளோபலாக டிஸ்கஸ் ஆகிற டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸையும் வந்து எம்எஸ்சி டேட்டா சயின்ஸில் அதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே ஆ
ஸோ கிரிப்டோ கரன்சினா என்ன, இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, பிட்காயின்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ், அந்த மாதிரியான கோர்சஸும் மாணவர்களுக்கு அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும், அதனால என்ன ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குது, ப்ளஸ் சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டடாக வந்து அதை cyber security in financial management அதை எப்படி டீல் பண்ணணும், அதெல்லாம் கூட அந்த மாணவர்களுக்கு டேட்டா சயின்ஸ் மூலியமா ஆஃபர் பண்ணுறாங்க.
பிட்காயின்ஸ். ம்
ஸோ எந்த ஒரு ஃபீல்டுலேயுமே அதான் நான் சொன்னேன், எதையுமே நம்ம வந்து சிம்பிளாக எடுத்துக்கூடாது. எல்லாமே டேட்டா வந்து ஒரு எவிடன்ஸ்.
ம் ம் ம்
அதுலேருந்து நம்ம என்ன ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டு வரணுன்றதுக்கு அந்த டேட்டா இருந்தால் தான் நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். இதை பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்றதால ஒன்று பண்ணாமல் இருக்க போறதில்ல. இது பாருங்க, இது இவ்வளோ பேர், ஒரு 80% பேர் இதை பண்றதால ஸ்மோக்கிங் பண்றதால கேன்சர் வருது அப்படின்னு நம்ம சொன்னாதான் அதை வந்து நம்பகத்தன்மையான எவிடன்ஸாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதே மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அந்த எவிடன்ஸுக்கு இந்த நியூமரிக்கல் வேல்யூஸ் நமக்கு தேவைப்படுது.
நீங்கள் சொன்ன மாதிரி டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிறது இப்படி இருந்தாலுமே நிறைய பேர் இப்போ படிக்கிறாங்க, அதற்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது.
ஆமா. ம்
இதை மற்ற இடத்துல படிக்கிறதுக்கும் MSc-யில் படிக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
ம் ம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆஃப் எம்எஸ்சின்னு நான் சொல்லணும்னா, ஃபேக்கல்டிஸ் யார் டீச் பண்ணுறாங்க, அவங்களோட ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்றது தான் இந்த செல்லிங் பாயிண்ட் ஆஃப் எம்எஸ்சியை நான் சொல்லுவேன்.
ம்
எதுக்கு யார் கூட எக்ஸ்போஸ் ஆகுறாங்க மாணவர்கள் யாருன்னா, first of all pillar of our institute Doctor C Rangarajan. அவர் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஃபார்மர் நம்ம ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தவர்.
ம் கவர்னர். ம்
அவர் இல்லாமல் அவருக்கு ப்ளஸ் எங்கள் டைரக்டர் இப்போ இருக்கிற டாக்டர் பானுமூர்த்தி, அவர் வந்து இன்ஸ்டியூட் வந்து பப்ளிக் பாலிசியில் பொது நிதியில் ரொம்ப இந்தியன் நேஷ்னல் லெவலில் ரிசர்ச் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த டைரக்டர்ஸாக இருக்கட்டும், அவருங்க கூட வந்து பொது நிதியில் நல்லா ரிசர்ச் பண்ணவங்க. ப்ளஸ் ஃபேக்கல்ட்டி ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் எங்களது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஐடிஸில் பிஹெச்டி பண்ணவங்களா இருப்போம், இல்லாட்டி ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில் பிஹெச்டி பண்ணவங்களா இருப்போம். ஸோ இதனாலேயே என்ன தெரிஞ்சிரும்னா உங்களுக்கு நல்ல இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு எக்ஸ்போஷர் கிடச்சி வரதால அவங்க கைடன்ஸில் மாணவர்களை திறம்பட அந்த லெவலுக்கு நம்ம மாணவர்களை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை வச்சுட்டு தான் நம்ம எடுத்துகிட்டே போகிறோம். அது ஒன்று. ஸோ அந்த ஸ்டாண்டர்டான சிலபஸை தான் நாங்கள் இங்கே கொண்டு வரோம். ஸோ இது வந்து ஐஐடி ஸ்டாண்டர்டும் நான் சொல்ல மாட்டேன், அதுக்கும் மேலே தான் நம்ம standard of MSc or MA standard of economics data science syllabus நம்ம செட் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு கல்லூரி ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறப்ப கல்லூரியை பார்க்க சொல்லுவாங்க. முக்கியமாக அந்த கல்லூரியில் என்ன மாதிரியான பேராசிரியர்கள் இருக்காங்கன்னு பார்க்க சொன்னுவீங்க.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
அதை தொடர்ந்து நீங்கள் சொன்னீங்க.
ஆ ஆ
பேசலாம் மேடம். ஒரு நேயர் இருக்காங்க மேடம். நேயர் வணக்கம், உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் வணக்கம் சார். மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம்,
என்னோட பேர் பன்னீர்செல்விங்க மேம். நான் வந்து Erode government boys higher secondary ஸ்கூலில் பிஜி அசிஸ்டண்ட்டாக இருக்கேங்க, Economics.
சொல்லுங்கள். ஓ குட், ஓகே.
மேம் எனக்கு என்ன ஒரு டவுட்டுனா, இப்போ வந்து மேக்ஸ் படித்தா மட்டும்தான் நம்ம காலேஜில் நம்ம சேர முடியும் 12th.
ம் Correct.
ஒருவேளை இப்போது ஆர்ட்ஸ் குரூப்பில் Economics ஸ்டாட்டு குரூப் இருக்குது, அது படித்தவங்க வர முடியுமா?
ம்
அதே மாதிரி Economics பிஸ்னஸ் மேக்ஸு அது படித்தவங்க வர முடியுங்களா?
ம் ஸ்டாட்ஸை எடுத்துக்க முடியும். பிஸ்னஸ் மேத் அதான் நான் இப்போ பேசிட்டு இருந்தேன். பிஸ்னஸ் மேத்தை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணுறது இல்லை, ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கன்சிடர் பண்ணலாம்.
ம்
ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கொஞ்சம் ரிகரஸாக இருக்கும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நம்ம கன்சிடர் பண்ணலாம்.
ஆ
பட் பிஸ்னஸ் மேக்ஸை நாங்கள் கன்சிடர் பண்ணுறது இல்லை.
ஓகேங்க மேம்.
ஏன்னா நீங்களே சிலபஸை பார்த்துருப்பீங்க, பிஸ்னஸ் மேக்ஸில் அவ்வளோ ரிகரஸாக நம்ம டிஃப்ரென்ஷியல் கால்குலஸ் அண்ட் இன்டெகிரேஷன்லாம் அவ்வளோ இருக்காது. When compared to pure மேத்தமெட்டிக்ஸில் differential integration அப்புறம் ப்ராபபிலிட்டிலாம் ரொம்ப ரிகரஸாக இருக்கும், ட்ரிக்னாமெட்ரியும் கொஞ்சம் ரிகரஸாக இருக்கும். ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாணவர்களும் வந்து பண்ண முடியும், அதனால அதை கன்சிடர் பண்ணலாம்.
Okay madam, அடுத்து இந்த இதில் வந்துட்டு ரிசர்ச்சுக்கு என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது?
ம் ஆ
ஏன்னா ரிசர்ச் பண்ணுறவங்க மாணவர்கள் இன்னைக்கு குறைவாக இருந்தாலுமே வரக்கூடிய மாணவர்கள் ரொம்ப அழுத்தமாக உள்ளே வராங்கன்றப்ப அவங்களுக்கான தலைப்புகள் எந்த மாதிரிலாம் இருக்குது மேடம்?
ம் ம் ரிசர்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி லெவலில் வந்து 25 வருஷமாக 30 வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி எம்எஸ்சியில் ஆஃபர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்களே இப்போ எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐஐடிஸில் ஃபேக்கல்ட்டியாக இருக்காங்க. பிஹெச்டி முடிச்சுட்டு எம்எஸ்சியில் இருக்கிறவங்க வெளிநாட்டிலையும் இருக்காங்க. அவங்கெல்லாம் நல்ல பொசிஷன்ஸில் இருக்காங்க. சில ஆராய்ச்சி நிறுவனங்கள்லையும் வேலை பண்ணுறாங்க, ப்ளஸ் ஃபேக்கல்ட்டியாகவும் இருக்காங்க ஐஐடிஸ்லலாம். இன்னொன்று வந்து ஆராய்ச்சின்றது பிஹெச்டி லெவலில் தான் பண்ணணும், அந்த 3-4 வருஷம் தான் பண்ணணுன்றதை தாண்டி நான் சொன்னேன் இல்லையா, பிஏ படித்த மாணவர்களும் சின்ன லெவலில் அவங்களுக்கான ஒரு உத்வேகத்தோட ஒரு ரிசர்ச் ஃபேக்கல்ட்டியோட கைடன்ஸோடவும் ரிசர்ச் பண்ணுறாங்க. அதையும் ஒரு பப்ளிகேஷனாக இல்லை கான்ஃபரன்ஸில் போய் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. நம்ம எம்ஏ மாணவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக அந்த 2 வருஷத்துக்கு நடுவில் இருக்கிற சம்மர் பிரேக்கில் ஒரு இன்டர்ன்ஷிப் எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து மேண்டேட்ரியாக இருக்குது. ஏன் இன்டர்ன்ஷிப் மேண்டேட்ரினா உங்களுக்கு இண்டஸ்ட்ரி எக்ஸ்போஜரும் கிடைக்கும், ப்ளஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ஸ்லையும் அது எப்படி வேலை பண்ணுறாங்க, என்ன மாதிரி அந்த டேட்டாவை யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்றதை ரியல் டைம் அவங்க பார்க்க முடியும். ஸோ இன்டர்ன்ஷிப் கம்பல்சரி 2 மாதம். நாளைக்கு எக்ஸாம் முடியுது பசங்களுக்கு. ஸோ மே 20லேருந்து ஜூலை 20 வரைக்கும் அவங்க இன்டர்ன்ஷிப்க்கு போகிறாங்க. அந்த அங்கே போயிட்டு வந்து அந்த ஒரு என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க, அதனால அவங்களுக்கு என்ன ஒரு நாலேஜ் கெயின் ஆச்சுன்றதையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். ஸோ அதனால எம்ஏ லெவல்லையும் அது கம்பல்சரியாக இருக்குது. ப்ளஸ் இன்டர்ன்ஷிப் பண்ணுற மாணவர்கள் இல்லாமல் நீங்கள் எம்ஏல ஒரு டெசர்டேஷன்னு ஒன்று கம்பல்சரியாக நாங்கள் வச்சுருக்கோம். அதாவது ப்ராஜெக்ட் ஒர்க், ஒரு செமஸ்டர் ஃபுல்லாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ப்ராப்பர் ரிசர்ச் ஒர்க்காக இருக்கும். ஒரு 50% மாணவர்களோட ரிசர்ச் ஒர்க்கை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஜேர்னலில் பப்ளிகேஷன் பண்ணுற லெவலுக்கு அந்த பப்ளிக் வேலை பண்ணுவாங்க பசங்க. ஸோ அதனால அதுக்கு மேலே அவங்களோட முடிவு, அவங்க வந்து ஆராய்ச்சிக்கு போகணுமா இல்லை இண்டஸ்ட்ரியில் கார்பரேட்க்கு போகணுமான்றது அந்த மாணவர்கள் முடிவெடுக்கிறது. பட் அந்த அந்த எக்ஸ்போஷரை நாங்கள் கொடுத்துட்றோம். இதெல்லாம் இருக்குது, இங்கெல்லாம் நீங்கள் வேலை பண்ணலாம் அப்படின்றத அவங்களுக்கு எக்ஸ்போஷரை கொடுத்துட்றோம் நாங்கள்.
என்ன நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கோம். நேரம் குறைவாக இருக்கனால பெரும்பாலும் மாணவர்கள் படிக்கிறது அப்படிங்கிறது வேலைவாய்ப்புகளுக்கு தான்.
ம்
குறிப்பாக இப்போ இருக்க மாணவர்கள் அரசு வேலைவாய்ப்பு அதிகமாக விரும்புகிறாங்க.
ம்
Economics படித்தா, குறிப்பாக MScயில் படித்தா என்ன மாதிரியான அரசு வேலைவாய்ப்புகளுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும்?
ம்
அதே நேரத்தில் இந்த படிப்பை படிக்கிறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் எதுவும் அலாட் பண்ணுறீங்களா, குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு?
ம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா குரூப் எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுதலாம். அந்த நாலேஜ் பிஏ லெவலுக்கு அப்புறமாவும் நீங்கள் எழுதலாம், இல்லை எம்ஏ முடிச்சுட்டு கூட நீங்கள் குரூப் எக்ஸாம்ஸ் எழுதலாம். அந்த நாலேஜை வச்சு கூட நீங்கள் எழுதிடலாம். ப்ளஸ் யூபிஎஸ்சி எக்ஸாமோ நிறைய குழந்தைங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலெக்டர் ஆகணுன்றது வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அது ரெண்டு தான் நம்ம வந்து எப்போவுமே நினச்சிட்டு இருக்கோம். ஐஇஎஸ்ன்றது இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ். அந்த ஒரு காம்படிஷன், அது தனி எக்ஸாம், யூபிஎஸ்சியோடு இல்லாமல் அது தனியாக ஒரு எக்ஸாம் நடக்கும் ஐஇஎஸ்க்கு. அந்த ஐஇஎஸ் எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுதுனீங்கன்னா எக்கனாமிக் நாலேஜ் இருந்தால் தான் அதை எழுத முடியும். எழுதுனீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்ட் அந்த சீஃப் மினிஸ்டருக்கோ இல்லாட்டி ஃபினான்ஷியல் மினிஸ்ட்ரிக்கோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மினிஸ்ட்ரீஸ்க்கோ நீங்கள் வந்து பொருளாதார நிபுணராக நீங்கள் இருந்து அவங்களுக்கான சஜஷன்ஸை நீங்கள் கொடுக்குற மாதிரி அந்த பொசிஷனில் உட்காருவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு 20-30 ஐஇஎஸ் தான் ரெக்ரூட் பண்ணுவாங்க. அதுலேருந்து எங்கள் மாணவர்களும் ஒருத்தராக வராங்க. ஒரு 2 வருஷத்துல ஒரு தடவையாவது எங்கள் மாணவர்கள் அதை அடையிறாங்க அந்த பொசிஷன். அது பார்க்குறப்போவே நிறைவாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான கவர்மெண்ட் பொசிஷன்ஸும் இருக்குது. ஸ்காலர்ஷிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்பில் வந்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதை வச்சு தான் ஸ்காலர்ஷிப். எவ்வளோ நல்ல மார்க் வச்சுருக்கீங்க, எவ்வளோ டாப் 5ல இருக்கீங்களா உங்கள் பேட்சில், அப்போ டாப் 5னா நாங்களே கூட ஸ்காலர்ஷிப் தரோம்.
Okay.
Plus state government, central government ஸ்காலர்ஷிப்ஸும் இருக்குது. அது எந்த ஸ்காலர்ஷிப்ஸு எங்கே அப்ளை பண்ணணுன்ற கைடன்ஸும் எங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்லேருந்து கைடன்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, எதுக்கான தேவை இருக்குது, அதுக்கான அதை பார்த்து அப்சர்வ் பண்ணிட்டு கூட நாங்கள் கைடன்ஸ் தரோம். ஸோ எஜுகேஷனல் லோன் வேணும்னாலும் பசங்களுக்கு கைடன்ஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயும் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்காலர்ஷிப் எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து தராங்க. பிஹெச்டி பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஸ்காலர்ஷிப் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கூட ஸ்காலர்ஷிப்ஸ் வரும். ஜேஆர்எஃப் கிளியர் பண்ணியிருந்தா, யூஜிசி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணியிருந்தா நம்ம ஜேஆர்எஃப் கிடைக்கும்.
JRF pass பண்ண. ம்.
அது இல்லாமல் எம்எஸ்சியில் கூட ஸ்காலர்ஷிப் தரோம்.
ஓ,
எம்எஸ்சியில் ஸ்காலர்ஷிப் அதுக்கு காம்படிட்டிவாக தராங்க. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதாட்டியும் நீங்கள் ஜேஆர்எஃப் நெட் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, ப்ளஸ் எங்கள் இன்டர்வியூவை கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா பிஹெச்டிக்கு நாங்கள் ஸ்காலர்ஷிப்ஸும் தரோம். ஸோ அதனால நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆராய்ச்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ வருஷத்துக்கு நாங்கள் ஸ்காலர்ஷிப்பும் தரோம்.
ஓகே மேடம். நல்ல மேடம், நிகழ்ச்சியில் பங்கேற்றுக்கொண்டு Economics படிப்பு குறித்தும் குறிப்பாக மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் Economics குறித்தும் நிறைய விஷயங்கள் எனக்கும் நேயர்களுக்கும் அதை அறிமுகம் செஞ்சு வச்சிங்க. ரொம்ப நன்றி மேடம்.
Thanks Saravanan. எங்கள் இன்ஸ்டியூட் வந்து இவ்வளோ வருஷமாக இருந்தும் பல பேருக்கு தமிழ்நாட்டில் அதை பற்றி தெரியல, இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணும், அந்த அதோட இருக்கிறதுக்கான வேல்யூ பெனிஃபிட் யாருக்கு போகணுன்னா நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அதை அடையணும். அதுக்காக 10th படிச்சிருக்கிற குழந்தைங்க கிட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, மேத்தமெட்டிக்ஸ் இருக்கிற மாதிரி கோர்சஸ் எடுங்க, ஸோ that நீங்கள் இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பிஏவுக்கு எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து சேரணும். அதுக்காக தான். ஆல் the best, எல்லாரும் நல்லா பண்ணுங்க. பை.
நல்லது மேடம்.